ஒரு தனியார் தொலைக்காட்சியில் கோலங்கள்ங்கக்கூடிய ஒரு தொடர் ரொம்ப பிரபலியமாக ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
அப்போமெல்லாம் நான் அதில் இல்லை. உங்கள் கேரக்டருக்கு நல்ல ரிசப்ஷன் இருக்கு, நீங்கள் இந்த கேரக்டரை கண்டினியூ பண்ணுறதுக்கு கொஞ்சம் தூய தமிழில் பேசுங்களேன் அப்படின்னாங்க.
ம்.
ஏன்னா இப்போ உள்ள ட்ரெண்டில் உள்ள பிள்ளைங்கள்லாம் ரசிப்பாங்களா அப்படின்னு கேட்டேன்.
ம்.
அதுக்கு அந்த டைரக்டர் சொன்ன ஒரே பதில், நீங்கள் பேசினா ரசிப்பாங்கங்கிறது எங்களுடைய கருத்து. என்னுடைய முதல் ரிக்வஸ்ட், எனக்கு யாரும் ப்ராம்ப்ட் பண்ணக்கூடாது.
ம்.
நீங்கள் எவ்வளோ லென்த் வேணாலும் டைலாக் கொடுங்க, முடிஞ்ச அளவுக்கு எனக்கு கொஞ்சம் முன்கூட்டி கொடுங்க. Kolangal ஆயிரத்தி ஐநூற்றி ஏழாவது எபிசோட்ல என் கேரக்டர் செத்த உடனே சீக்கிரம் முடிச்சிட்டாங்க. ஆனால் டேக் போகும்போது நான் என்னையும் அறியாம அவங்க எங்கெல்லாம் நண்பர்களேன்னு எழுதுனாங்களோ ஸ்கிரிப்ட்ல, அங்கெல்லாம் நான் தோழர்களேன்னு போட ஆரம்பிச்சேன். அந்த பிரபாகரன் செத்துட்டாருன்னு சொல்லி கேமராவில் தூக்கி தூக்கி அந்த முகத்தை காமிச்சாங்க தெரியுமா, அது ஞாபகம் இருக்கான்னு கேட்டாங்க. நல்லா ஞாபகம் இருக்குன்னு.
ம்.
எங்களுக்கு அதே மாதிரி லுக் வேணும். லாங் டயலாக், தூய தமிழ், பக்கம் பக்கமா பேசுறது, அது அந்த காலத்துக்கு சரி, இந்த காலத்துக்கு சரியா வருமானு நான் தானே கேட்டேன். என்னன்னா தெரியல, இந்த தோழர்கிட்ட என்னமோ ஒண்ணு இருக்கியா, அவன் துப்பாக்கியை காட்டு சாகரா வச்சிருக்கிறாயா, எப்படியா சொல்ல சொல்ற? ஆரம்பத்திலிருந்து எனக்கு வில்லன் வில்லனா இருந்த தில்லா கடைசி போகும்போது, தோழா உனக்கு நான் சல்யூட் அடிக்கிறேன்னா.
திரைமொழி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இந்த நிகழ்ச்சியில ஸ்பெஷல் கெஸ்டா யார் வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரோட பேரை சொல்றதை விட எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வார்த்தையை சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தோழர் அப்படின்னே சொல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரி.
ஸோ எங்க எங்க எல்லாருக்குமே வந்து உங்களை தோழர்னு கூப்பிடுறதுக்கு தான் ரொம்ப ஆசையா இருக்கும். அந்த மாதிரி ஒரு புகழ்பெற்ற கேரக்டர் தான் நீங்க நடிச்சிருக்கீங்க. ஸோ இன்னைக்கு உங்களை இன்டர்வியூ பண்றதுல வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். ஸோ உங்களோட பேர் அண்ட் வந்து நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க, என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல நாங்க ரொம்ப ஆர்வமா இருக்கோம். உங்களை பத்தி சொல்லுங்க.
அன்பு சகோதரி, திரைமொழி சேனலுடைய நேயர்களே, என்னுடைய இயற்பெயர் ஆவுடையப்பன். எனக்கு இப்போ தென்காசி மாவட்டம்னு சொல்லுவாங்க. அங்கே முள்ளிக்குளம்னு சொல்லி ஒரு சிறு கிராமம். அங்கே தான் பள்ளி படிப்பெல்லாம் படித்தேன். என்னுடைய பிஎஸ்சி பட்டப்படிப்பை திருநெல்வேலி பாளையங்கோட்டை அங்கே சென்ட் சேவியர்ஸ் காலேஜில் படித்தேன்.
ஓகே.
அப்போது அந்த காலத்தில் நெல்லை மாவட்டத்தில் நாடகங்கள் ரொம்ப ஃபேமஸாக போடுவாங்க. அது எங்கள் ஊரும் சரி, திருநெல்வேலியிலும் சரி, பல இடங்களில் பலவிதமான நாடகங்கள். அதில் கதை வசனம் எழுதி நாடகம் போடுறது, பல கேரக்டரில் நடிக்கிறது, பல நாடகங்களை டைரக்ட் பண்ணுறது, அப்படிப்பட்ட ஒரு நாடக அனுபவமும் எனக்கு அங்கே கிடைச்சிது. அதோட எங்கள் ஊர் சங்கரன்கோயில், எங்கள் கிராமத்து பக்கத்தில் சங்கரங்கோயிலில் நான் லக்ஷ்மி ஃபோட்டோ ஸ்டுடியோன்னு சொல்லி, எங்கள் அம்மா பேர் லக்ஷ்மி, அவங்க பேரில் ஃபோட்டோ ஸ்டுடியோ நிலையமும் வச்சுருக்கேன்.
ஓகே.
அதனால் சினிமா மீது நமக்கு ஒரு தீராத காதல் உண்டு. அதனால் நான் அடையாறு திரைப்படக் கல்லூரிக்கு வந்தேன். இப்போ தரமணி திரைப்படக் கல்லூரி.
ம் ம்
அங்கே எனக்கு சினிமாட்டோகிராஃபி சீட்டு வாங்கினேன்.
ஓகே.
சினிமாட்டோகிராஃபி சீட்டு வாங்கிட்டு நான் வெளியில் டைரக்டராக வந்தேன்.
ம்
ஆனால் நான் நான் சினிமாட்டோகிராஃபி படித்தவன் எப்படி டைரக்ட் ஆனேன்னா, அதுவே ஒரு சுவாரஸ்யமான விஷயம்தான்.
ஒரு பத்து கேமராமேனை செலக்ட் பண்ணுவாங்க, பத்து டைரக்டரை செலக்ட் பண்ணுவாங்க, பத்து எடிட்டரை செலக்ட் பண்ணுவாங்க. யூனிட் பிரிக்கும் போது ஒரு டைரக்டர், ஒரு கேமராமேன், ஒரு எடிட்டர், இப்படித்தான் யூனிட் பிரிப்பாங்க. அப்படி பிரிக்கும் போது எங்க பேட்சில் டைரக்ஷன் ஸ்டூடெண்ட் வந்து ஒன்று ஷார்டேஜ். ஏன்னா ஒருத்தர் டிஸ்கன்டினியூ போயிட்டார். அப்போ ஒன்பது யூனிட் தான் பிரியுது. ஒரு கேமராமேனுக்கு வந்து டைரக்டர் இல்லை. அப்போ வாத்தியார்கள்லாம் கேட்டாங்க, என்ன ஆவுடையப்பன், நீங்கள் கேமராவுக்கு டைரக்ஷன் எங்கள் வாத்தியார்களில் ஒரு ஆள் எடுத்துக்கிறீங்களா என்ன கேட்டாங்க. நீங்கள் அனுமதிச்சா நானே பண்ணிக்கிறேன்னு.
சூப்பர்.
எனக்கு அந்த துணிச்சலை கொடுத்தது என்னுடைய நாடக அனுபவம்.
ஓகே.
அவங்களே சொல்லிட்டாங்க, ரைட், இனிமேல் அடையாறு திரைப்படக் கல்லூரியில் மூணு வருஷம் நான் படிக்கும்போது நான் படித்து பட்டயம் வாங்கினா சினிமாட்டோகிராஃபியில் தான் வாங்க முடியும். ஆனால் மூணு வருஷத்துக்கும் எல்லா எக்ஸசைஸுக்கும் என்னை நானே டைரக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி எனக்கு டைரக்ஷன் அனுபவமும் அவங்க கிடைச்சது. டைரக்ஷனில் சர்டிஃபிகேட் தர மாட்டாங்க.
ஓகே.
அந்த அனுபவத்தோட நான் இருக்கும்போது எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுல பதிமூணு வருஷத்துக்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வந்த கலைஞர் கருணாநிதி அவரது அரவணைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சது. அந்த அவங்களுடைய கம்பெனி பூம்புகார் ப்ரொடக்ஷன்ல என்னுடைய ஃபர்ஸ்ட் படம் பாசமழை அப்படிங்கக்கூடிய ஒரு படம், கதை திரைக்கதை வசனம் கலைஞர் மு கருணாநிதி அன்றைக்கு சிஎம், இசை இசைஞானி இளையராஜா, ராதிகா ஹீரோயின், மோகன், ஊர்வசி, எஸ் எஸ் சந்திரன் அன்றைய பெரிய நடிகர்கள். அந்த படத்தின் சார்பாக கலைஞர் என்னைய டைரக்டரை அறிமுகப்படுத்தினதுனால எனக்கு அவங்க ஆதவன்னு பேர் வச்சாங்க. அன்றையிலிருந்து நான் இன்றைய வரைக்கும் ஆதவன்.
ஆதவன். ஸோ வந்து ஆதவன் உதிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல உதயம் கிடைத்த இடம் அப்படிதானங்க சார்.
ஆமா ஆமா.
சார், இப்போ வந்து இன்னைக்கு நீங்க அதாவது டூ கே கிட்ஸ் கிட்ஸ்க்கும் நீங்க வந்து ட்ரெண்டா இருக்கீங்க, நைன்டி கிட்ஸ்க்கும் நீங்க வந்து ட்ரெண்டா இருக்கீங்க. ஏன்னா ஒரு பிரபலமான தொடர்ல ரொம்பவே ஒரு சூப்பரான கேரக்டர்ல மக்கள் மனதுல வந்து நீங்க நல்ல இடம் பிடிச்சிட்டீங்க. ஸோ அந்த வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது? ஏன்னா நீங்க வந்து டைரக்ஷன் படிச்சிருக்கீங்க, கேமரா பத்தியும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அண்ட் நாடகத்துறையிலையும் நீங்க இருந்திருக்கீங்க. ஸோ அதுக்கும் இந்த தொடருக்கும் உங்களுக்கு எவ்வளோ கேப் இருந்தது, எப்படியெல்லாம் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சதுன்னு எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்க.
நான் முழுமையாக பல படங்கள் டைரக்ட் பண்ணி திரைத்துறையிலேயே நான் அப்படி உலவிக்கிட்டு இருக்கேன். சின்ன சின்ன டச் சின்ன திரைகளில் உண்டு, டிடி ஒன்லேயும் உண்டு.
ம்ஹும்.
அப்போ ஒரு தனியார் தொலைக்காட்சியில் கோலங்கள்ங்கக்கூடிய ஒரு தொடர் ரொம்ப பிரபலியமாக ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
அப்போமெல்லாம் நான் அதில் இல்லை.
ம்.
சில எபிசோடுகள் போகுது. சில எபிசோடுகள் போன உடனே ஒரு நானூறு எபிசோடு முடிஞ்ச உடனே அந்த யூனிட்ல இருந்து எனக்கு அழைப்பு வருது.
ம்ஹும்.
சார், உங்களுக்கு ஒரு கேரக்டர் இருக்குது, நீங்கள் பண்ணுவீங்களான்னு கேட்டாங்க. ஏங்க நான் அந்த தொழில் தானங்க வந்திருக்கேன், தாராளமாக பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போது அந்த டைரக்டர் இன்ட்ரோடியூஸ் பண்ணிவிட்டா அவர் நான் படித்த காலேஜ் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் அவர் எனக்கு ஜூனியராக இருந்திருக்காரு. எனக்கு அங்கே சம்பந்தம் இல்லை.
ஓ.
அவர் ஏழு எட்டு வருஷத்துக்கு பிறகு படிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்ஹும். ம்ஹும்.
அப்போ அவர் அங்கே நான் பண்ணிய படங்களில் என் முகம் தெரியும் இல்லையா, அதை கொஞ்சம் தெரிஞ்சிருக்காரு.
ஆமா. ம்.
அப்புறமா அங்கங்கே வெளி மேடைகளில் நான் பேசுவேன் சில விஷயங்கள், அதை கொஞ்சம் தெரிஞ்சிருக்காரு.
ம். ம்.
அப்போ இது மாதிரிலாம் தெரிஞ்சு நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்பாட்டில் சந்தித்தோம்.
ம். ம்.
அப்போ அவர் சொன்னார், என்ன ஆவடையப்பன் சார் உங்களை எனக்கு தெரியும், இது ஒரு நல்ல கேரக்டர், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னாரு. சரி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். சார் ஆனால் கொஞ்சம் டைலாக்கெல்லாம் கொஞ்சம் லெங்த் லெங்த்தாக இருக்கும்னாரு. இருக்கட்டும் அப்படின்னு, நாடக அனுபவம் தான் நம்ம கைவசம் இருக்க அப்படின்ட்டு மொதல் ரெண்டு மூணு நாள் ஷூட்டிங் எப்படி பண்ணோம்னு சொன்னால், இப்போ நான் தூய தமிழில் பேசுகிறேன்னா கேஷுவலாக பேசுகிறேன்னா,
ஆமா. கேஷுவலா போயிட்டு இருக்கு.
ஆனால் ஒரு மேட்டர் என்னன்னு கேட்டால், நான் கேஷுவலாக பேசினாலே நான் தூய தமிழில் பேசுகிறாருங்கிற ஒரு ஃபீலிங் எல்லாத்துக்கும் இருக்குது இப்போது.
ம்.
ஆனால் நான் கேஷுவலாக தான் பேசுகிறேன்.
ஆ. ஆமா.
இப்படித்தான் ரெண்டு மூணு நாள் ஷூட்டிங் அந்த கோலங்கள்லாம் நடந்தது.
ஓகே.
அப்போ அந்த கோலங்கள்லாம் நடந்த உடனே அப்போ அவங்க சொன்னாங்க, சார் டெலிகாஸ்ட் பண்ணுறோம், உங்கள் கேரக்டருக்கு நல்ல ரிசப்ஷன் இருக்குது, நீங்கள் இந்த கேரக்டரை கண்டினியூ பண்ணுறதுக்கு கொஞ்சம் தூய தமிழில் பேசுங்களேன் அப்படின்னாங்க.
ம்.
ஏன் திடீர்னு அப்படி போறீங்க அப்படின்னு.
ம்.
இல்லை சார், நீங்கள் நார்மலாக பேசும்போதே நீங்கள் தூய தமிழில் பேசுகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது, நீங்கள் இந்த கொஞ்சம் அட்டவுண்ட் பண்ணீங்கன்னா பியூர் தூய தமிழில் வந்துடும், அது வெளியில் ஒரு பெரிய ரிசப்ஷன் இருக்கும் போல தெரியுதே அப்படின்னா.
ஓகே. ம்.
நான் சொன்னேன், சும்மா நாச்சுக்குமே என் கேரக்டருக்கு வந்து லெங்த் லெங்த்தாக கொடுக்குறீங்க, இதில் தூய தமிழில் வேற பேசுகிறோம்னா பிற பழையபடியும் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு வீரபாண்டிய கட்டபொம்மன், ஒரு வீர சிவாஜி, ஒரு மனோகரா, இப்படி என்ன இப்போ உள்ள ட்ரெண்டில் உள்ள பிள்ளைங்கள்லாம் ரசிப்பாங்களா அப்படின்னு கேட்டேன்.
ம். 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 ம்.
அதுக்கு அந்த டைரக்டர் சொன்ன ஒரே பதில், நீங்கள் பேசினா ரசிப்பாங்கங்கிறது எங்களுடைய கருத்து.
சூப்பர்.
சரி உங்கள் நம்பிக்கை, நான் பேசுகிறேன், சரியா வருமானம் பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு அதுக்கு பிறகு பக்கம் பக்கமாக கொடுத்தாங்க.
ம்.
பக்கம் பக்கமாக கொடுத்தா அந்த டைரக்டர் எனக்கு ஒரு சுதந்திரம் கொடுத்தாரு.
ம்.
சார், வசனம் என்பது எங்க காட்சிக்கு இதன் மைய புள்ளி இவ்வளவுதான், ஆனால் நீங்க பேசும்போது சில புதிய வார்த்தைகள்லாம் போட்டு பேசுறீங்க, பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
ம். சூப்பர்.
சரி. அப்போ அந்த சீரியலில் நான் சேரும்போது அவங்களுக்கு சொன்ன முதல் மேட்ரு, சார் எங்கே பார்த்தாலும் எல்லா நடிகர் நடிகைக்குமே நீங்கள் எல்லாம் ப்ராம்ப்ட் தான் பண்ணுறீங்க, என்னுடைய முதல் ரிக்வஸ்ட், எனக்கு யாரும் ப்ராம்ப்ட் பண்ணக்கூடாது, நீங்கள் எவ்வளோ லென்த் வேணாலும் டைலாக் கொடுங்க, முடிஞ்ச அளவுக்கு எனக்கு கொஞ்சம் முன்கூட்டி கொடுங்க, நீங்கள் லைட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வேற ஒரு ஃப்ரீடம் கொடுத்துட்டீங்க, நீங்களும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்கன்னு, இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஷார்ட் லென்த்தும் பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் டைலாக்கு, பத்து நிமிஷம் டைலாக்கு, ஒரு ஃபுல் எபிசோடு கூட ஒரே டைலாக்கு.
ம். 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 ம்ஹ்ம். ம்.
ஆனால் அவ்வளவும் எனக்கு நாடக அனுபவம் இருந்ததுனால லென்த்து ஷார்ட்டு கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் அந்த தூய தமிழில் ஒரே டேக், ஒரே டேக்கில் முடிச்சிடும்.
ஓ. Super, super.
இப்படி தான் அதுக்குள்ள ஒரு லிங்க் கிடைச்சது.
ம்ஹ்ம்.
அதனுடைய வேல்யூவை பார்த்துட்டு டெலிகாஸ்ட் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா ஏகோபித்த பாராட்டு, ஏகோபித்த பாராட்டு, பெரிய இடத்துலேருந்து சின்ன இடம் வரைக்கும் ஏகோபித்த பாராட்டு. அப்போ என்ன பண்ணாங்க, டைரக்டரும் சரி, அந்த தனியார் தொலைக்காட்சியில் நான் கிளைமேக்ஸில் ஒரு சீன் பேசினேன், லெங்த் டைலாக்கு, ஒரே ஷாட்டு, என்னுடைய கிளைமேக்ஸ், அதிலோட என் கேரக்டர் செத்து போயிடும், என்னை ஷூட் பண்ணிடுவாங்க.
ம். ஓகே. ம். ம்.
அதில் ஒரு லெங்த் டைலாக், ஒரே ஷாட்ல பேசியிருக்கேன், பக்கா எமோஷனல் டைலாக். அப்போ டிவிலையும் சரி, எங்கள் டைரக்டர் சஜஷனும் சரி, இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இப்படி பேசியிருக்காரு, ஆட் பிரேக்கை இடையில கொடுக்காதீங்கன்ட்டு.
ம்ஹும்.
ஸோ என்ன பண்ணாங்க, ஆடை முதல்ல ஆடு போட்டாங்க, எண்டில் ஆடு போட்டாங்க, இடையில பிரேக்கே கிடையாது.
சூப்பர்.
அந்த நடிப்புக்கும் அந்த உயிர் துடிப்புக்கும் அந்த கலைஞனுக்கும் அவங்க கொடுத்த மரியாதையை சொல்றேன். ஒரு வியாபாரமே கலையா மாறுது.
கண்டிப்பா. சரி, நீங்க சொல்லும் போதே எனக்கு அப்படியே வந்து உடம்பெல்லாம் சிலிர்க்குது சீரியஸ்லி.
ஆமா, இப்பவும் அந்த அந்த எபிசோடு பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய லெவல்ல இப்போ வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம்.
இப்போ கூட kolangal அது ஆயிரத்தி ஐநூத்தி ஏழாவது எபிசோடு.
ம்.
kolangal ஆயிரத்தி ஐநூத்தி ஏழாவது எபிசோட்ல என் கேரக்டர் செத்த உடனே சீக்கிரம் முடிச்சிட்டாங்க.
எப்படி இவ்ளோ ஞாபகம் வச்சிருக்கீங்களே சார்? பல வருடங்களுக்கு அப்புறமும் உங்களுக்கு வந்து அப்படியே ஞாபகம் இருக்குன்னா, அப்போ நீங்க அந்த கேரக்டர்ல எவ்ளோ இன்வால்வ் ஆயிருக்கீங்கல்ல?
ஆமாம், அதை பாருங்க. அதில் இன்னொரு பெரிய ஆச்சரியம் என்ன நடந்ததுன்னா, என் கேரக்டர் அதில் ஒரு மிகப்பெரிய உயர்வான கேரக்டர் தோழர் பாலகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி எல்லாரோடையும் தோழமையாக இருக்கக்கூடிய ஒரு புரட்சிக்கார ஒரு புரட்சிகரமான கேரக்டர்.
ம்ஹும். கரெக்ட்.
தமிழை ஆழ அழுத்தமாக பேசுறது, தமிழ் பற்று, அது மட்டும் இல்லை சமுதாய பற்று உள்ள ஒரு கேரக்டர், முழுக்க முழுக்க சமுதாயத்துக்காக வாழக்கூடிய ஒரு கேரக்டர். அந்த கேரக்டருடைய அதிசயத்தை பார்த்தீங்கன்னா, நீங்கள் உலகத்தில் மிகப்பெரிய லீடர்கள், மக்களால் இன்ன வரைக்கும் வரவேற்கப்படக்கூடிய லீடர்கள் நீங்கள் பெரிய ஆள் எடுத்தீங்கன்னா, நம்ம க நம்ம நம்ம மகாத்மா காந்தி உள்பட, ஜான் கென்னடி உள்பட, இவங்க இது மாதிரி நிறைய பேர் இவங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வெள்ளிக்கிழமை தான் செத்துருப்பாங்க.
ம். ம். ஓகே.
வெள்ளிக்கிழமை தான் செத்துருப்பாங்க. இது என்னாச்சு தெரியுமா?
ம்.
ஷூட்டிங், நான் சாகக்கூடிய ஷூட்டிங்கை ஒரு வேலைக்கிழமை பிளான் பண்ணாங்க.
ம். ஓகே.
அன்னைக்கு அந்த ஷூட்டிங் நடக்கலை.
ம்.
ஷூட்டிங் வெள்ளிக்கிழமை தான் நடந்தது.
வெள்ளிக்கிழமை இருக்கு.
ஸோ அந்த ஷூட்டிங் நடக்கும்போதே நான் வெள்ளிக்கிழமை தான் செத்தேன்.
ம்.
சரி, ஆர்டர் படி டிவியில் டெலிகாஸ்ட் பண்றாங்க, ஆட்டோமேட்டிக்காக இது வெள்ளிக்கிழமை தான் டெலிகாஸ்ட் ஆகுது.
ஆ. வெள்ளிக்கிழமை. ஓகே.
அப்போ இதனுடைய வெற்றி விழா கொண்டாடினாங்க ஒரு பெரிய ஹோட்டலில். அந்த வெற்றி விழாவில் பேசும்போது நான் இதை எடுத்து சொன்னேன், ஏங்க இந்த ஆதவன் பெரிய ஆள் கிடையாது, இந்த ஆதவன் ஏற்று நடித்த அந்த தோழர், அதெல்லாம் என்ன ஒரு நெல்சன் மண்டேலா மாதிரி, ஒரு ஜான் கென்னடி மாதிரி, ஒரு மகாத்மா காந்தி மாதிரி, அது சமுதாய பற்றுமிக்க கேரக்டர்.
ம்ஹும். ஓகே. தோழர் பாலகிருஷ்ணன். ம்.
இது ஆரம்பத்தில் எனக்கு முதல் சீன் கொடுக்கும்போது கூட எனக்கு டயலாக் எப்படி கொடுத்தாங்கன்னா, என்னுடைய தோழர்களை பார்த்து நண்பர்களே அப்படின்னு நான் பேசுற மாதிரி தான் எழுதுனாங்க.
ஓகே.
ஆனா டேக் போகும்போது நான் என்னையும் அறியாம அவங்க எங்கெல்லாம் நண்பர்களேன்னு எழுதுனாங்களோ ஸ்கிரிப்ட்ல, அங்கெல்லாம் நான் தோழர்களேன்னு போட ஆரம்பிச்சேன்.
ஓகே.
நம்ம டைரக்டர் வந்து மிகப்பெரிய ரசிகன்.
ம்.
அப்படியே இருக்கட்டும் சார், நல்லா இருக்கு. அந்த தோழர் அப்படிங்கக்கூடிய ஒரு மேட்டர் உள்ள அங்க என்ன அறியாம அந்த வார்த்தை வருது. அவங்க நண்பர்களேன்னு தான் எழுதியிருக்காங்க.
ம்ஹும்.
நான் பேசும்போது நான் தோழர்களேன்னு எழுதுறேன்.
ம். ம்.
இப்போ அது மிகப்பெரிய தோழரா உருவாகி இன்னைக்கு ஏகப்பட்ட கம்யூனிஸ்டுக்காரங்க கூட நம்மளை பார்த்து, ஏன் சார் இத்தனை வருஷம் கம்யூனிஸ்ட்ல இருக்கோம், எங்களுக்கு கிடைக்காத தோழர் பேரு உங்களுக்கு ஒரே ஒரு சீரியல்ல ஒரு கேரக்டர்ல வந்துருச்சு.
கிடைச்சிருச்சு.
நாங்க அந்த நேரம் விடுதலை புலிகள் பிரபாகரன் இருக்கார்ல, பிரபாகரன் இறந்த நேரம்.
ம்.
ஒரு விதமான கொந்தளிப்பை சமூகத்தில் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு.
ஆமா.
அப்போ என்கிட்ட இந்த ஷூட்டிங் டைம், இந்த இந்த சீன் ஷூட்டிங் நடக்கும்போது நான் ஒரு புரட்சிக்காரன்,
ம்ஹ்ம்.
சமுதாயத்துக்காக வாழக்கூடியவன், ஏழை எளிய மக்களுக்காக வாழக்கூடியவன். நீங்க சாகும்போது சார் அந்த பிரபாகரன் செத்துட்டாருன்னு சொல்லி கேமராவில் தூக்கி தூக்கி அந்த முகத்தை காமிச்சாங்க தெரியுமா, அது ஞாபகம் இருக்கான்னு கேட்டாங்க. நல்லா ஞாபகம் இருக்குன்னு.
ம்.
எங்களுக்கு அதே மாதிரி லுக்கு வேணும், பிரபாகரன் இறந்தது ஞாபகப்படுத்து மாதிரி லுக்கு வேணும்.
லுக்கு.
நாங்கள் டேக் போங்கட்டேன், அப்படி மல்லாக்கு படுத்துக்கிட்டேன்.
ம். ம்.
சகோதரி நம்ப மாட்டீங்க, மல்லாக்கு படுத்துக்கிட்டேன். நான் அவங்ககிட்ட கேட்குறேன் ஃப்ரேமில், இந்த லுக் ஓகேவா? இல்லை சார் கொஞ்சம் மேலே. இந்த லுக் ஓகேவா?
ம்.
கொஞ்சம் மேலே. இந்த லுக் ஓகேவா சார்? இதே தான் சார், இதை அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, கண்ணை எமைச்சிடாதீங்க, நாங்கள் லென்த்தியாக எடுப்போம், கண்ணை எமைச்சிடாதீங்க சார், ஏன்னா இந்த லுக்கை மாற்றிடாதீங்க.
ம். ம்.
நாங்கள் இந்த லுக்கு ஃபிக்ஸ் தானே, ஆமாம் டேக் போங்கன்றேன்.
ம்.
அந்த இலையிலேயே குறியா இருந்தேன், அசையக்கூடாது, கண்ணு கரிக்கும்.
ம். ம்.
அவங்க வேற லெங்க்த்தாக எடுக்க போறமாட்டாங்க, இந்த ஷார்ட்டை கட் பண்ணி போட்டால் நல்லா இருக்காதுன்னு.
ம். ஆமா.
அப்படியே பிரபாகரனை ரிஃப்ளெக்ட் பண்றது மாதிரி இருக்கு சார், இதை மாத்தாதீங்கட்டாங்க. காற்று நின்றது, என் பார்வையின் குறி தவறவில்லை. அவங்க கட்டு நாங்க காற்று அடிச்சது.
ம்.
அந்த காட்சி வந்த உடனே the whole எங்கெல்லாம் பார்த்தாங்களோ அத்தனை பேர் அவங்கவங்க வீட்டில் பதறி சதறி அழுதுருக்காங்க, தோழர் போயிட்டார் தோழர் போயிட்டாருன்னு. அந்த நான் செத்து போன எபிசோடு, அந்த கிளைமேக்ஸ் டெலிகாஸ்ட் ஆகுது. நைட்டு வீட்டில் படுத்துட்டேன். காலையில் அதிகாலையில் நாலு மணிக்கு என் கதவை ஒரு கூட்டமே தட்டுது, எங்கள் வீட்டு கதவை.
ம்.
நான் லுங்கி எடுத்து கட்டி ஒரு டவல் கூட இல்லாமல் வெளியில் வந்து யாருன்னு சொல்லி கதவை திறந்தா என் வீட்டுக்கு வெளியில் ஒரு பெரிய கூட்டமே நிற்கிது. என்னென்ன தோழர் நீங்கள் செத்து போயிட்டீங்கல்ல?
அச்சச்சோ!
ஆணுகளும் பெண்ணுகளும் எங்கேருந்து பல பல இடத்துல இருந்து வந்திருக்காங்க.
ம். வந்திருக்காங்க.
அப்போ ஏங்க சீரியலுங்க அது நாடகம் அப்படின்னு.
ம்.
ஐயோ தோழர் உயிரோடு தான் இருக்காரு, தோழர் உயிரோட இருக்கா. என் முன்னாடி ஜனங்கள் அழுததை நான் பார்த்தேன்.
ம்.
அதில் ஒருத்தர் சொன்னார், தோழர் நீங்கள் என் பொண்டாட்டி உயிரை காப்பாற்றணும் அப்படின்னாரு. என்னென்ன மடிப்பாக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் இந்த அம்மா படுத்துட்டாங்களாம், நேற்று நான் செத்ததை பார்த்து.
ம்.
அவங்க இதாகி மயக்கமாகி ஹாஸ்பிட்டலில் செத்துருக்காங்க. அங்கே தோழர் தோழர்னு சத்தம் மட்டும் முணங்கிட்டு இருக்காங்களாம், அன்கான்சியஸில் இருக்காங்களாம்.
ம். ஓ!
ஐயோ நீங்க வந்தா தான் காப்பாற்ற முடியும்னு டாக்டர் சொல்லிட்டாருங்க அவங்களை சினிமா மாதிரியே.
ம்.
என்னடா கூத்தா போச்சுன்னு சொல்லி வாயை மட்டும் கொப்பளிச்சுட்டு சட்டையை போட்டு இந்த லுங்கியோட ஓடுறேன். ஓடி அவங்க வந்த அவங்க வந்து ஆட்டோ ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ஆட்டோவில் ஏறி அங்கே ஓடி போய் பார்த்தா அந்த டாக்டர் சிரிக்கிறாரு, வாங்க தோழர் உங்களுக்காகத்தான் ஒரு உயிர் ஊசலாடுது அப்படி.
அச்சச்சோ!
அந்த அம்மா ஒரு மிடில் ஏஜ் அம்மா.
ம்.
அந்த அம்மா, ஏ அம்மா நான் தோழர் வந்திருக்கேன் என்ன அப்படியே நான் பார்த்தது, ஐயா என் ராசா என் மகாராசான்னு என்னை கட்டி பிடிக்குது. கட்டி பிடிச்சி, ஐயா நீ உயிரோடு இருக்க இல்லை, உயிரோடு இருக்க இல்லை, உயிரோடு இருக்க இல்லை அப்படின்னு. ஏம்மா அது நாடகம்மான்னு. இல்லையா நீ உயிரோடு இருக்க, நீ போகாத, இப்படி உட்காரு இப்படி உட்காருன்னு தடையை கொடுக்குது. இது எதுக்கு நான் சொல்றேன்னு கேட்டா, காலங்கள் மாறிடுச்சு, மனிதனுடைய எமோஷன் மாறி போச்சு, ட்ரெண்ட் மாறி போச்சு. அப்ப பெரியவங்க தான் இதை ரசிப்பாங்க, சின்னவங்க தான் ரசிப்பாங்க. உணர்வுக்கு வயசே கிடையாது, எல்லாருக்கும் அந்த மெர்சி இருக்கு.
கிடையாது.
ஒரு நாள் அப்படி போறேன், ஒரு ஸ்கூல்ல ஒரு அப்பாக்காரர் யாரோ டூ வீலர்ல அவருடைய குழந்தைய எல்கேஜி யூகேஜியில் விட வந்திருக்காரு.
ம். ம்ஹும்.
நான் அப்படி அந்த இடத்த அப்படி அந்த கூட்டத்தில் கொஞ்சம் கிராஸ் பண்ண உடனே என் சட்டையை யாரோ பிடிச்சி இழுத்தது. என்னடான்னு திரும்பி பார்க்குறேன், அந்த புள்ள இல்லை. அந்த விட வந்து அப்பா கிட்ட அப்பா தோழர் அப்படின்னு என் சட்டையை இழுத்தது அந்த புள்ள. ஏன்னா அந்த டிராஃபிக்கில் ஒட்டி நான் போய்கிட்டு இருக்கேன்.
ம்ஹும்.
இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னம்மா, லாங் டயலாக், தூய தமிழ், பக்கம் பக்கமா பேசுறது, அது அந்த காலத்துக்கு சரி, இந்த காலத்துக்கு சரியா வருமானு நான் தானே கேட்டேன். அப்ப அந்த டைரக்டர் வந்து இல்ல சார் நீங்க பேசினா சரியா வரும்னு சொன்னார்ல, இதுல என்ன தெரியுதுன்னு கேட்டாம்மா, ரசனை ரசிப்பு இதுக்கு பழைய மெத்தடு புது மெத்தடுன்னெலாம் ஒன்றும் கிடையாது. பண்றதை தெளிவா பண்ணா அந்த எமோஷன் ஆடியன்ஸுக்கு போய் ரீச் ஆச்சுன்னா குழந்தைக்கும் அதுதான் ரீச் ஆகுது, முதியவர்களுக்கும் அதுதான் ரீச் ஆகுது.
ரீச் ஆகுது.
அது ஒரு சூப்பர் சக்சஸ்ஃபுல் கேரக்டரா இன்னைக்கு உலகம் பூரா என்னை தோழர் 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 எல்வி ஆதவன் நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம்ஹும்.
அவங்க சொல்றது தோழரோட ஸ்டாப் பண்ணிடுறாங்க.
தோழர்.
இதுதான் உலகத்தோடைய தன்மை.
ம்.
அப்புறம் இந்த சீரியலுடைய இன்னொரு வெற்றிக்கும் இந்த தோழர் கேரக்டர் பவரா நின்னதுக்கும் இன்னொரு காரணம், தில்லா தில்லான்னு ஒரு கேரக்டர் வரும். அப்புறம் வேற இல்லை, காவல்துறை ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் தில்லை நாயகம்னு ஒரு கேரக்டர்.
ஓகே.
அந்த ஆளுடைய இயற்பெயர் வந்து மணி.
ம்ஹும்.
அவருக்கு சொந்த ஊர் வந்து கோவில்பட்டி.
ம்.
எனக்கு வந்து ஒரு பக்கத்துல டவுன், நான் போட்டோ ஸ்டுடியோலாம் நடத்துற இடம் வந்து சங்கரன்கோயில்.
ம்ஹும்.
அப்படிங்கிறது எங்களுக்கு அங்க பழக்கம் இல்லை, இந்த கோலங்கள்ல தான் பழக்கம்.
பழக்கம்.
இந்த கேரக்டர் ஆரம்பத்துல இருந்து அந்த இன்ஸ்பெக்டர் தில்லா என்னை விரட்டி விரட்டி அடிப்பாரு.
ம்.
ஏன்னா அவர் ஒரு villain டைப்பு, என் மேட்ரு வந்து ஒரு பாசிட்டிவ் கேரக்டர்.
ம். ம்.
எங்க ரெண்டு பேருடைய காம்பினேஷன் இருக்குல்ல, அந்த காம்பினேஷன் மக்கள் மத்தியில் ஏகோபித்த வரவேற்பு.
ம்ஹும்.
இல்ல என்னன்னா, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா அந்த காட்சி காமெடியா இருக்குதா சீரியஸா இருக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. இத்தனைக்கு நான் அந்த இதுல ரொம்ப ரொம்ப சென்டிமெண்டல் அண்ட் சீரியஸ் கேரக்டர், குணச்சித்திரம் நடிகன்.
ம். ம்.
நான் வந்து காமெடி பண்ணவே மாட்டேன்.
ம்.
அவர் என் மேல எரிச்சல்ல இருப்பாரு.
ம்.
இது காமெடி ஆகுது வெளி. நாங்க அது காமெடி சீன் அல்ல, ஆனால் எங்க ரெண்டு பேருடைய அப்ரோச் அது காமெடி ஆகுது.
ம். காமெடியா.
என்னை அடிச்சு கொல்லணும்னு சொல்லி முடிவு பண்றதுதான் தில்லாவுடைய வேலை. இப்ப அந்த கிளைமேக்ஸ் சீன்ல எங்க நின்னுதுன்னா அந்த சீரியல் டோட்டல் serial என்னை ஆரம்பத்திலிருந்து கொல்லணும் கொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அந்த இன்ஸ்பெக்டர் தில்லா கடைசியில இன்னொரு மெயின் villain இருக்காரு ஆதின்னு, அவர் இவன் கையில துப்பாக்கி கொடுத்து இவரை சுட்டு கொன்றுன்னு சொல்லி தகவலே கொடுத்துருவாரு.
ஆ. ம். ம். அ. ம். ம்.
பூரா அவங்க ஆட்கள். இவர் துப்பாக்கியை முன்னாடி நீட்டுவாரு, நான் அதை அப்படியே துச்சமா பார்ப்பேன். அந்த துப்பாக்கியை பார்ப்பேன். என் மனசுக்குள்ள கவலையோ சிதறலோ இல்லை. இப்போ அவர் கை நடுங்கும்.
ம்.
அங்கிருந்து பிளே மாறுது. தில்லா இவனைத்தான ரொம்ப நாளா கொலை செய்யணும் கொலை செய்யணும் சொல்லிட்டு இருந்த, ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருவோம் கொன்றுவோம் அப்படிப்பாரு.
ம்.
அவன் முடியலையா, என்னன்னா தெரியல, இந்த தோழர்கிட்ட என்னமோ ஒண்ணு இருக்கியா, அவன் துப்பாக்கியை காட்டு சாகுறான், சிரிக்கிறாயா, எப்படியா சொல்ல சொல்ற. அங்கிருந்து பிளே மாறிச்சு. பிளே மாறின உடனே அந்த காட்சியில மக்கள் உண்மையிலேயே அதிர்ந்துட்டாங்க.
ம். ம்.
அப்ப நான் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்ப நான் சொல்லுவேன், தில்லா அவன் யாரோ ஒருத்தன் அந்நியன், அவன் என்னை சுட்டுக் கொள்றதுக்கு பதிலா நீயே சுட்டுறதில்ல, நம்மெல்லாம் ஒரே இனம், ஒரு இனத்துக்காரன் சத்ததா இருக்கட்டுமே, இது எதுக்கு அவன் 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 சொல்றது அப்படின்னு சொன்ன உடனே அந்த துப்பாக்கி ஷூட்டிங் டைம்ல ஒரு ஒரு சர்க்குலர் ட்ராலி போட்டாங்க.
ம்.
அப்போ வந்து நான் உணர்வு பிரவாகமா ஒரு ஃபுல் டயலாக், லெங்த் டயலாக், மரணம் அப்படின்னு ஆரம்பிப்பேன்.
ம். ம்.
அதுதான் அதனுடைய ஃபுல் பிளே. அது ரொம்ப Lengthy dialogue.
சூப்பர்.
இப்போ என்னை ஒரு வழியா ஷூட் பண்ணி இவர் சுட முடியாதுன்னா அவன் வந்து என்னை சுட்டு கொன்றுவான், Main villain.
ம். ம். ம்.
நான் சுட்டு கொன்ன உடனே எனக்காக இந்த தில்லா கண்ணீர் விட்டு கதறுவான்.
ம்.
அவன் சொல்லுவான், ஏ தோழா உன்னை வச்சு தானே எனக்கு வாழ்க்கை, இனி நீ யாரனா விரட்டுவோம்மா.
ம்.
அப்படியே பிளே மாறிச்சு. அந்த இது மக்களை ரொம்ப ஒலிக்கிருச்சு. இவன் வேற தில்லா பக்கத்துல வந்து சுழந்து சுழந்து அழுகுறான். அப்ப இவர் காலில் போட்டு ஷூ கிளைச்சதுனால மண்ணு வேற தெரிக்குது, மண்ணும் கண்ணுல விழுது.
ம். கஷ்டப்படுது.
ஆனா அவன் எமோஷனல் அழுதுகிட்டு இருக்கான். நான் என்ன செய்ய முடியாது, ஐயோ மண்ணு விழுதுன்னு சொல்லக்கூடாது, டேக் ஃபர்ஸ்ட் கிளாஸ் போய்கிட்டு இருக்கு.
ம். ஆமா.
அவன் அதை விட நல்லா நடிச்சுக்கிட்டு இருக்கிறான், அவன் ஸ்கோரையும் கெடுக்கக்கூடாது அப்படின்னு இப்படி எல்லாம் நடந்தது.
ம். ம்.
அவன் கடைசியில எல்லாம் அப்படி போன உடனே எல்லாரும் போயிடுவாங்க. ஆரம்பத்திலிருந்து எனக்கு வில்லன் வில்லனா இருந்த தில்லா கடைசி போகும்போது, தோழா உனக்கு நான் சல்யூட் அடிக்கிறேன்னா அவனை சல்யூட் அடிப்பாங்க.
ம்.
அந்த இடம் மக்களை ரொம்ப ஒலிக்கிருச்சு.
ம்.
நான் தோழருங்கக்கூடிய கேரக்டரை எவ்வளவு நல்லா நடிச்சே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதுக்கு நிகராக அவரும் அந்த கேரக்டர் நடிச்சார் அந்த கிளைமேக்ஸ்ல.
ம்.
இந்த மேட்ரு செட் ஆயிடுச்சு.
ம்.
கோலங்களுடைய அபார வெற்றிக்கு இந்த ரெண்டு கதாபாத்திரங்களும் ஒரு மிகப்பெரிய காரணம்.
கண்
இதனோட ஒட்டுமொத்த வெற்றி தான் kolangal. அந்த கோலங்கள்ல மாஸ்டர் கேரக்டரா தோழருங்கக்கூடிய என்னோட கேரக்டர் தில்லா. இப்ப தோழர் தில்லா தோழர் தில்லான்னு இப்போ என்ன ஆகிக்கிட்டு இருக்குன்னு கேட்டா, இந்த தோழர் தில்லா அந்த ஆயிரத்தி ஐநூத்தி ஏழாவது எபிசோடு இப்போ இப்ப நம்ம பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த சிச்சுவேஷன்ல வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம். ம். ஆமா. ஓகே.
இதை ஷேர் பண்றவங்க எல்லாம் யாருன்னு கேட்டா பூரா காலேஜ் பிள்ளைங்க, ஸ்கூல் பிள்ளைங்க.
ம். சொல்.
இது எப்படி எனக்கு தெரியும்னா, நான் ஒரு காலேஜில் போய் உட்கார்ந்து அந்த கேன்டீன்ல இன்டர்வல்ல வந்து இது சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம்.
நான் பாட பாடம் எடுக்க போற இடத்துல அந்த குழந்தைங்கள்லாம் ஓடி வந்து, நீங்க தோழர் தானே, நீங்க தோழர் தானே என்று அந்த குழந்தைகள்லாம் வச்சு, ஏன் பாப்பா உனக்கு எப்படி தெரியும்னு, நேத்தானே நான் என் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணேன், நேத்தானே என் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணேன் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம். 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 ம்ஹ்ம். ம்.